அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். மேலும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் கூடுதல் சிறப்பாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த சஷ்டி திதியும் வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி. மாதத்தில் 2 முறை வரக்கூடிய இந்த சஷ்டி திதி வளர்பிறை வரும்போது நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அதே போல் தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி என்று நமக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அதாவது கடன் பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் தீரணும்னு ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானிடம் நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். எப்போவுமே சஷ்டி திதி பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் கொஞ்சம் நேரமாக வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதாவது 9 மணி 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செஞ்சிடணும். அந்த நேரத்தை தவற விட்டவங்க மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் 6 வெற்றிலை வச்சு அந்த வெற்றிலைக்கு நடுவில் ஒரு மண்ணகல் வச்சு அதில் நெய் ஊற்றி ரெட்டை பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அந்த பஞ்சுத்திரியானது சிவப்பு நிறத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவியாக இருப்பவர் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். அப்போ செவ்வாய் பகவானுக்கு உரிய சிவப்பு நிற பஞ்சுத்திரி போடும்போது நமக்கு கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் தன்னை சார்ந்த தன்னை நேசிக்கிற எல்லா பக்தர்களுக்கும் ஒரு கவசம் போல கூடவே இருந்து காப்பாற்றுவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவர் கையில வேல் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த வேல் தான் வந்து நம்ம காக்கக்கூடிய ஒரு அற்புதமான சின்னம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த வேலினுடைய டிசைனை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சந்தனத்தை கொண்டு வரைஞ்சி வைங்க. அதுக்கு சஷ்டி திதி என்றும் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதும் நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா யார் ஒருத்தங்க வீட்டில் வேல் வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ இல்லை வேலை வரைஞ்சி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் பில்லி சூன்யம் ஏவல் மற்றும் எதிரி தொல்லை எதுவுமே வந்து நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த எதிரிகிட்டிருந்து காப்பாற்றுறதுக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கிற இந்த கூர்மையான வேல் அப்படிங்கிறதே ஒன்றே நமக்கு போதுமானதாக இருக்கும். நிறைய பேர்த்து வீடுகளில் இந்த வேல் வச்சு வழிபாடு செய்ய தயங்குறாங்க. ஏன்னா அதுக்கு இந்த சில விசேஷமான திதிகள் வரும்போது நம்ம முறைப்படி வந்து அபிஷேகம் செய்யணும், அந்த மாதிரிலாம் செய்யணும். அதனால் எல்லாத்து வீட்லேயும் வந்துட்டு வேல் வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு சரிப்பட்டு வரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சகோதரிகள்லாம் இதுபோல் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதும் சஷ்டி திதி வரும்போதும், அதாவது அது வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறை திதியாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிஜில் சிம்பலை மட்டும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வரைஞ்சிக்கோங்க. உள்ளங்கை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட்லேயும் வரைஞ்சிக்கலாம், ரைட் ஹேண்ட்லேயும் வரைஞ்சிக்கலாம்.
அடுத்து உங்களுடைய மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இங்கேயும் கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இது வரைவதற்கு தேவையான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏற்கனவே இந்த சிஜில் சிம்பிளை பற்றி நம்ம சேனலில் 2 வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதே சிம்பிள் இன்றைக்கி வரையும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அதுவும் தேய்பிறை சஷ்டியில் வரும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல பலன் கொடுக்குங்கிறதுனால அதே சின்னத்தை உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ உங்களுடைய வரையக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அது இடது உள்ளங்கையாக இருந்தாலும் சரி வலது உள்ளங்கையாக இருந்தாலும் சரி, அது நல்லா வந்துட்டு சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு முடிஞ்சால் ஒரு பவுடரோ பர்ஃப்யூமோ வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கேப் விடாமல் நல்லா வந்துட்டு நீங்கள் ஒரு சர்க்கிள் வந்து வரையணும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஃப்ளோவாக கையிலேயே வரைஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது மூடியோ வளையலோ நீங்கள் பயன்படுத்தி வரைஞ்சிக்கிட்டிங்கனாலும் சரி, எந்த கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசைனை வந்துட்டு நீங்கள் வரையணும். இது பார்க்குறதுக்கு வேலனுடைய அமைப்பையே குறிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வரையணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு வரையணும். இந்த சின்னம் பார்த்திங்கன்னா நமக்கு 2 விதத்தில் யூஸ் ஆகும். ஒன்று பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷன், இன்னொன்று வந்து டெப்ட் ஃப்ரீ, அதாவது கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வருவதற்கும் இந்த சின்னம் வந்து நமக்கு உதவியாக இருக்கும். மேலும் மணி அட்ராக்ஷன், அதாவது பண வரவிற்கும் வந்து இந்த சின்னம் வரைகிறது உதவியாக இருக்கும். இப்போ இதை கையில் வரைஞ்ச உடனேயும் இதை நல்லா வந்துட்டு நீங்கள் தட்டி விட்டுட்டு ஒரு நிமிடம் அப்படியே கண்ணை மூடி நீங்கள் உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ற மாதிரியும், உங்களுடைய எதிரி தொல்லையெல்லாம் நீங்குவது மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீருவது போல் நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்சால் இந்த சின்னத்தை ஒரு பேப்பரில் கூட நீங்கள் வரைஞ்சிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை ஷர்ட் பாக்கெட்லேயோ வச்சுட்டு போவதன் மூலமாக இப்போ யாருக்கிட்டையாவது பண ஏற்பாடுக்காக போகிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். மேலும் வேறு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க, ஏதாவது ஒரு சொத்து தகராறு விஷயமாக போகிறீங்க, உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கும்போதும் இதை வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய காரியங்களில் எந்த ஒரு தடையும் ஏற்படாமல் ஒரு கவசம் போல காப்பாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வரைவதற்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் தாராளமாக வந்து இதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பேப்பரில் வரைஞ்சும் பர்ஸில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக உங்களுடைய கையில் வச்சுக்கலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை. இந்த வீடியோ எப்போ பார்த்தீங்கனாலும் சரி கையில் உடனே வந்துட்டு இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் இதுபோல் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய திதி வரும்போதும் நட்சத்திரம் வரும்போதும் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கிடைக்கும். இன்றைக்கி சூழ்நிலை காரணமாக செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதியிலையோ இல்லை கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை அன்றோ வந்துட்டு நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.